ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. தமிழில் நிறைய ஆல்பம் சாங்ஸ் வெளி வந்துகிட்டே இருக்கு. சினிமா பாட்டை விட இந்த ஆல்பம் சாங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படி வெளிவந்த ஒரு பாட்டு தான் ஆசை கூட அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங். அதில் நடிச்சிருந்தாங்க பிரீத்தி முகுந்த். ஸோ இவங்க டான்ஸில் ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட்னு அந்த பாட்டுலேயே நமக்கு தெரிஞ்சிருந்தது. செம்மையாக டான்ஸ் ஆடிருப்பாங்க, அதனாலே பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சிறந்த கதை கிடைச்சால் மட்டுமே நான் படத்தை நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். பட் இன்னும் அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கவே இல்லையாம். ஆனால் பாருங்களேன், கிட்டத்தட்ட அந்த பாட்டு வந்து சில பல மாசங்கள் ஆயிடுச்சு. இவங்களும் வாய்ப்பு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தாங்க போல, பட் சுத்தமாக வரவே இல்லை. அதனால இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதரா, வெறும் டான்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் எல்லாமே பா ஆமாடா, இந்த மாதிரி ஒரு நடிகை டெஃபினட்டாக வந்துட்டு தமிழ் சினிமாவுக்கு தேவை, இவ்வளோ கிளாமராக ஒரு நடிகை கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சியாக இருக்குது. கவர்ச்சின்றதை விட தாண்டி ஆபாசம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அவ்வளோ ஆபாசமாக இருக்குது அந்த புகைப்படங்கள் எல்லாமே. டெஃபினட்டாக இதனால இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும். பட் ஆனால் வெறும் கவர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அது கூட சேர்ந்து திறமையும் இருக்கணும் அப்படின்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. பாப்போம், பிரீத்தி முகுந்த் பயங்கரமான கவர்ச்சி ரூட்ல தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க. பட் அது அவங்களுக்கு சக்ஸஸாக இருக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.